ஜனவரி பதினான்காம் தேதி புனிதராக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய சாமானியரான புனித தேவசகாயம் பிள்ளையை நாங்கள் கௌரவிக்கிறோம். பதினெட்டாம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் பிறந்த தேவசகாயம் இந்து மதத்திலிருந்து கிறிஸ்தவத்திற்கு மாறி லாசரஸ் என்ற பெயரை பெற்றார். கிறிஸ்துவின் மீதான அவரது ஆழ்ந்த நம்பிக்கையும் அர்ப்பணிப்பும் துன்புறுத்தல், சிறைவாசம் மற்றும் இறுதியில் தியாகத்திற்கு வழிவகுத்தது. சித்திரவதை மற்றும் நிராகரிப்பு இருந்தபோதிலும் அவர் உறுதியுடன் இருந்தார். துன்புறுத்தியவர்களை மன்னித்து கடவுளின் அன்பில் நம்பிக்கை வைத்தார். பெரும் எதிர்ப்பை எதிர்கொண்டாலும் கிறிஸ்துவுக்கு சாட்சி கொடுத்த அவரது தைரியத்திற்காகவும் ஏழைகள் மற்றும் ஓரங்கட்டப்பட்டவர்கள் மீது அவர் காட்டிய இரக்கத்திற்காகவும் புனித தேவசகாயம் குறிப்பாக நினைவுகூரப்படுகிறார். புனித தேவசகாயம் பிள்ளையின் முன்மாதிரியின் மூலம் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு உண்மையாக இருக்க எங்களுக்கு பலத்தை வழங்குமாறு எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். உங்கள் அன்பிற்கு தைரியமான சாட்சிகளாகவும் தேவைப்படுபவர்களுக்கு பணிவுடனும் இரக்கத்துடனும் சேவை செய்ய எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவின் மூலம். ஆமென்.